கடந்த பத்து ஆண்டுகளில் பெட்ரோலிய வரி மூலம் மட்டும் முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடித்திருப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு குறைந்திருக்கிறது, ஆனாலும் ஒன்றிய அரசின் கொள்ளை தொடர்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் கச்சா எண்ணெய் விலை நூற்று ஏழு புள்ளி நான்கு ஒன்பது டாலராக இருந்தபோது பெட்ரோல் விலை எழுபத்தி ஒன்று ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளாக மட்டுமே இருந்தது. ஆனால் அதன்படி பார்த்தால் தற்போது கச்சா எண்ணெய் விலை பேரலுக்கு எழுபத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு டாலருக்கு விற்பனையாகும் நிலையில் நாற்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஏழு காசுகளுக்கு விற்க வேண்டிய பெட்ரோல் தொன்னூற்று நான்கு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய டீசல் எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் விற்கப்படுவதாக மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பத்து ஆண்டு நூறு நாள் மோடி ஆட்சியில் எண்ணெய் வரி மூலம் மட்டுமே மோடி அரசு பொதுமக்களின் முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறது என்றும் காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பத்து ஆண்டுகளில் பெட்ரோலிய வரி மூலம் மட்டும் முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை பொதுமக்களிடமிருந்து கொள்ளையடித்திருப்பதாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு குறைந்திருக்கிறது, ஆனாலும் ஒன்றிய அரசின் கொள்ளை தொடர்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் கச்சா எண்ணெய் விலை நூற்று ஏழு புள்ளி நான்கு ஒன்பது டாலராக இருந்தபோது பெட்ரோல் விலை எழுபத்தி ஒன்று ரூபாய் ஐம்பத்தி ஒரு காசுகளாக மட்டுமே இருந்தது. ஆனால் அதன்படி பார்த்தால் தற்போது கச்சா எண்ணெய் விலை பேரலுக்கு எழுபத்தி இரண்டு புள்ளி நான்கு எட்டு டாலருக்கு விற்பனையாகும் நிலையில் நாற்பத்தி எட்டு ரூபாய் இருபத்தி ஏழு காசுகளுக்கு விற்க வேண்டிய பெட்ரோல் தொன்னூற்று நான்கு ரூபாய் எழுபத்தி இரண்டு காசுகளுக்கும் அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்க வேண்டிய டீசல் எண்பத்தி ஏழு ரூபாய் அறுபத்தி இரண்டு காசுகளுக்கும் விற்கப்படுவதாக மல்லிகார்ஜுன கார்கே குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பத்து ஆண்டு நூறு நாள் மோடி ஆட்சியில் எண்ணெய் வரி மூலம் மட்டுமே மோடி அரசு பொதுமக்களின் முப்பத்தி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் பணத்தை கொள்ளையடித்திருக்கிறது என்றும் காங்கிரஸ் தலைவர் கார்கே குற்றம் சாட்டியுள்ளார்.